மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் இன்று 4:20 மணிக்கு இடம்பெயர்கிறார். இதையொட்டி கும்பகோணம் அருகே உள்ள நாகநாத சுவாமி கோவிலில் சிறப்பு வேள்வி பூசைகள் நடத்தப்பட்டன. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் பாகாயத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் மன இறுக்க குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் குறித்த விழிப்புணர்வு திரள் ஓட்டம் நடைபெற்றது. இதில் மருத்துவக் கல்லூரி மற்றும் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சென்னை கோயம்பேட்டில் சன்னல் ஓரம் விளையாடிக் கொண்டிருந்த 4.5 வயது குழந்தை துருவன் 6வது தளத்திலிருந்து தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தது. சென்னை தியாகராய நகர் பகுதியைச் சேர்ந்த திலீப் கோடை விடுமுறையை முன்னிட்டு குழந்தையின் தாய் வீட்டுக்கு அழைத்து வந்தபோது இந்த துயரம் நேர்ந்துள்ளது. திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் உள்ள புனித வியாக்குல அன்னை ஆலயத்தில் பாஸ்கு திருவிழாவின் ஒரு பகுதியாக தூம்பா ஊர்வலம் நடைபெற்றது. இயேசு பிரான் உயிரிழந்ததும் அவரது உடலை மலர்கள் மற்றும் தென்னங்கீற்றுகளால் அலங்கரிக்கப்பட்ட தூம்பா வண்டியில் ஏற்றி சென்றனர். இந்த ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் மல்க சென்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் கோடை வெப்பத்தின் தாக்கம் சற்று குறைந்துள்ளதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். ஈரோடு மாவட்டம் பண்ணாரி ஊர்தி தணிக்கைச் சாவடி அருகே சிறுத்தை ஒன்று வனப்பகுதியிலிருந்து வெளியேறி சாலையை கடந்து சென்றது. இதனால் அவ்வழியாக சென்ற ஊர்தி ஓட்டிகள் அச்சமடைந்தனர். வனப்பகுதிகளில் மனம் போன போக்கில் ஊர்திகளை நிறுத்த வேண்டாம் எனவும், வனவிலங்குகளை கண்டால் அவற்றை கைபேசியில் படம் பிடிக்க முயலக்கூடாது எனவும் பொதுமக்களுக்கு வனத்துறையினர் அறிவுரை வழங்கியுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மணல் அள்ளும் சரக்குந்து உரிமையாளர்கள் 3 நாள் அடையாள வேலை நிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உதிரி பாகங்களின் விலை உயர்வு, சாலை வரி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு செலவினங்களுக்கான முதலீடு அதிகரித்துள்ள நிலையில் மணல் அள்ளும் எந்திரங்களுக்கான வாடகையை ஒரு மணி நேரத்துக்கு 1500 ரூபாயாக உயர்த்த வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.